ஓம் சக்தி. அருள்மிகு Sri Lalitha Selvambigai அம்மன் அருள் ஆசியுடன் உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது Guru Peyarchi Palangal. குரு பகவான் தற்பொழுது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வருகின்ற ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி பிற்பகல் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பதுக்கு பெயர்ச்சி அடைய இருக்கின்றார். இந்த அற்புதமான குரு பெயர்ச்சியினால் எந்தெந்த ராசிக்கு அதியோக பலன்கள், எந்தெந்த ராசிக்கு யோக பலன்கள், எந்தெந்த ராசிக்கு சுமாரான பலன்கள் என்பதை ரத்தின சுருக்கமாக இந்த வீடியோவிலே பார்க்கலாம். முதலாவதாக மேஷராசி. ஜென்ம ராசியில் இருந்து வந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைவதால் அங்கிருந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான எதிரிகள் ஸ்தானத்தையும், எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தையும், பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் பார்வையிடுவார். குரு பகவானுக்கு ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் அதிகம். எனவே மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னர் சமுதாயத்திலே மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு, அந்தஸ்து அனைத்தும் அதிகரிக்கும். பண வரவிற்கு நிச்சயமாக குறைவே இருக்காது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கண்டிப்பாக நிகழும். வாழ்க்கையில் எல்லா வசதி வாய்ப்புகளும் உங்களை தானாக தேடி வரும். குரு பலன் வருவதால் திருமணமாகாத அன்பர்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடும். பயணங்களால் பலன்கள் உண்டு. அடுத்து நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜென்ம ராசியிலேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் ஜென்ம ராசியில் இருந்து கொண்டு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், ஏழாம் இடமான கலஸ்தர ஸ்தானத்தையும், ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிடுவார். ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும் குரு பகவானால் ரிஷபராசி அன்பர்களுக்கு நற்பலன்களை எதிர்பார்க்க முடியாது. நிச்சயமாக வீடு மாற்றம் ஏற்படும். வெளிநாடுகளுக்கு சுற்றுலா சென்று வரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். புதிய முயற்சிகள் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக புத்திர பாக்கியம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து நாம் காண இருப்பது மிதுன ராசி.
ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் ஆறாம் இடமான எதிரிகள் ஸ்தானத்தையும் எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தையும் பார்வையிடுவார். இதுவரை சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் வசிப்பவர்களுக்கு நிச்சயமாக சொந்த வீடு அமையும். திடீர் பண வரவு உண்டு. அதிர்ஷ்டமான குரு பெயர்ச்சியினால் சுப விரயங்கள் ஏற்படும். குடும்பத்துடன் சுற்றுலா சென்று வரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் நல்ல அந்யோன்யமும் அன்பும் பெருகும். முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் தடையின்றி முடியும். நல்ல எதிர்பாராத நன்மைகளும் வாய்ப்புகளும் தானாக தேடி வரும். அடுத்து நாம் பார்க்க இருப்பது கடகராசி. கடகராசிக்கு பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தையும் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தையும் பார்வையிடுவார். இந்த ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு அஷ்டம சனியும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். குரு பலன் வருவதால் திருமணமாகாத அன்பர்களுக்கு திருமணம் கைகூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். புதிய முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும். நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தையும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் ஆறாம் இடமான எதிரிகள் ஸ்தானத்தையும் பார்வையிடுவார். செய்யும் தொழில் வருமானம் உயரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். விருப்பங்கள் அனைத்தும் நல்லபடியாக நிறைவேறும். வெளிநாடு செல்ல விருப்பம் இருந்து இதுவரை அந்த வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு நிச்சயமாக அந்த வாய்ப்பு கிடைக்கும். இதுவரை வேலை கிடைக்காத அன்பர்களுக்கு அவர்கள் விரும்பக்கூடிய அளவில் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை பெருகும். எதிரிகள் விலகுவார்கள். நோய் தீரும், கடனும் தீரும். அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடம் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் முதலாவதாக கன்னிராசியையும் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தையும் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பார்வையிடுவார். குரு பலன் வருவதால் திருமணமாகாத அன்பர்களுக்கு திருமணம் கைகூடும். வாரிசு உருவாகும். பிள்ளைகள் மூலம் அனுகூல அமைப்புகள் ஏற்படும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டாகும். உங்கள் கனவுகள் நிறைவேறும். உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கும். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு எட்டாம் இடம் குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தையும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். சுமாரான பலன்கள் தான் கிடைக்கும்.
புதிய வீடு அல்லது காலி மனை வாங்கக்கூடிய அம்சம் ஏற்படும். நிலுவையில் விட்ட பணிகள் தொடர்ந்து செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். பெரிய திட்டங்களை இப்போது துவக்கும் எண்ணத்தை கைவிட வேண்டும். உங்கள் செயல்கள் மற்றவர்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும் வகையில் ஏதாவது நிகழும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வருவாய் குறைவு ஏற்படும். அதனால் கடன் வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். அவசியம் இல்லாமல் கடன் வாங்கக்கூடாது. அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடம் குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தையும் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். அர்த்தாஷ்டம சனியும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். வாரிசு இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். வாழ்க்கை துணையால் நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்பட்டு மன மகிழ்ச்சி ஏற்படும். எதிலும் அவசரம் காட்டக்கூடாது. நிதானம் மிக மிக அவசியம். நண்பர்களால் அனுகூலம் உண்டு. குரு பலன் உள்ளதால் திருமணமாகாத நண்பர்களுக்கு திருமணம் கைகூடும். உடல் நலம் சீரடையும். வீண் விரயங்கள் குறையும். காதல் வெற்றியடையும். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ராசிக்கே அதிபதியான குரு பகவான் ஆறாம் இடம் சஞ்சாரம் செய்து இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தையும் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் பார்வையிடுவார். நிச்சயமாக யாருக்கும் கடன் வாங்கி கடன் கொடுக்கக்கூடாது. உடல் நலனில் மிக மிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். எதிர்பாராத பணவரவுகள் ஏற்படும். நீண்ட நாள் ஆசை ஒன்று கண்டிப்பாக நிறைவேறும். வீண் விவகாரங்களில் தலையிடக்கூடாது. நண்பர்களால் கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகக்கூடிய கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். எச்சரிக்கை தேவை. அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு ஐந்தாம் இடம் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக சொந்த ராசியையும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். கண்டிப்பாக நற்பலன்கள் ஏற்படும். குரு பலன் வருவதால் திருமணமாகாத அன்பர்களுக்கு திருமணம் நிகழும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பொருளாதாரம் மேம்படும். லாபம் பெருகும். வாரிசு உருவாகும். சொத்துக்கள் சேரும். பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கு பெருமை உண்டு. அதே போன்று தந்தையாலும் பிள்ளைகளுக்கு அனுகூலம் உண்டு. வழக்குகள் ஏதாவது இருந்தால் சாதகமாக முடியும். சொந்த வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். வாகன யோகமும் உண்டு. அடுத்து கும்பராசி.
கும்பராசிக்கு நான்கில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தையும் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிறிய அளவிலான உடல்நிலை பாதிப்பும் மன வருத்தங்களும் ஏற்படும். உடன் இருப்பவர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். மற்றவர்கள் கூறும் விஷயங்கள் உண்மையா பொய்யா என ஆராய்ந்து செயல்பட வேண்டும். தாய் வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டு. தெய்வ வழிபாடு நன்மைகளை தரும். அடுத்து மீனராசி. மீனராசிக்கு மூன்றில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். மீனராசி என்பவர்களுக்கு ஏழரை சனியில் முதல் இரண்டரை ஆண்டு காலம் துவங்கியுள்ளது. கணவன் மனைவியிடையே சில நேரம் அந்யோன்யமும் சில நேரம் சண்டை சச்சரவுகளும் தொடர்ந்து மாறி மாறி ஏற்பட்டு கொண்டிருக்கும். மற்றவர்களை நம்பி எந்த காரியத்திலும் இறங்கக்கூடாது. விரய செலவுகள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வாழ்க்கை துணை மூலம் வருவாய் அதிகரிக்கும். இருந்தாலும் தைரியமாக எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வாகன யோகம் நிச்சயமாக உண்டு. இதுவரை பொறுமையாக இந்த Guru Peyarchi பலன்களை கண்டும் கேட்டும் மகிழ்ந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓம் சக்தி.